இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் ஸ்விக்கி அண்ட் சொமேட்டோ இந்த நிறுவனம் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை தாங்க வீடு தேடி டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட அவங்களோட நிறுவனத்தின் வருமானத்தை அதிகரிக்க செய்வதற்காக மதுபானத்தை டோர் டெலிவரி செய்வதற்கு கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதுக்கு அப்ரூவல் கொடுக்கவே இல்லை. இருந்தாலும் நம்ம கவர்மெண்ட் இதுக்கு அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது இந்த மாதிரியான விஷயம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமே இப்படி வந்துக்கிட்டு இருக்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதுதாங்க இல்லை. இந்த மதுபானத்தை டோர் டெலிவரி பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட மட்டுமே இவங்க கேட்கலங்க. டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, கர்நாடகா மற்றும் கோவா இத்தனை கவர்மெண்ட்டுக்கிட்டேயுமே அவங்க கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஆறு ஸ்டேட் கவர்மெண்ட்டுமே இதை பற்றி ஆலோசிச்சுட்டு தாங்க வராங்க. ஆனால் இன்னுமே எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. அவங்க எந்த மாதிரியான முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் வேறு எந்த ஸ்டேட்லையும் நடக்கும்னு பார்த்தாங்க. ஆமாங்க, நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எங்கன்னா இப்போது வரைக்கும் அதாவது ஒடிசா மற்றும் மேற்கு வங்கத்தில் உள்ள இந்த ரெண்டு ஸ்டேட்லேயுமே கிட்டத்தட்ட வீடு வீடாக சென்று டோர் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசு அனுமதியோட தாங்க இது நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கி, கிட்டத்தட்ட சில்லறை வியாபாரத்தில் மட்டுமே முன்னாடி இருந்ததை விட இருபதுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் எங்களுக்கு வந்து வருமானம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அங்கே உள்ள சில்லறை வணிக நிர்வாகிகள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டில் தான் இது நடைமுறையில் இருக்குன்னு பார்த்தாக்க அது இல்லைங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா டைம்லேயே மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மூணு ஸ்டேட்லேயுமே அவங்க வந்து இதுக்கு முன்னாடி நடைமுறைப்படுத்திருக்காங்க. இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் கொண்டு வர போகிறதா கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வரைக்கும் அப்ரூவல் கொடுக்கல. ஆனால் கொடுத்தா இதனோட விளைவுகள் எப்படி இருக்கும் அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னா, இதில் நம்ம முதல்ல சொல்லியிருந்த மாதிரி இதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது. அது என்ன நல்ல விஷயம்னாக்கி, கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே உள்ளவங்க, அதாவது வேலை தினக்கூலிக்கு போகிறவங்க, அதுக்கு ஒரு வாரம் வாரம் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் ஊர் வீட்டுக்கு வந்து குடிக்கிறவங்க, அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த டோர் டெலிவரி ரொம்ப ரொம்ப அவசியமாகவே இருக்கும். ஏன்னா ஒரு சப்போஸ் பைக்கில் வரும்போது ஆக்சிடென்ட் கூட ஆகலாம். அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் இருக்கும். ஆனால் ஒரு கெட்ட விஷயம் என்னன்னாக்கி, ஸ்கூல் அண்ட் காலேஜ் பசங்க தாங்க கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய இதில் போதை பழக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாகவே நடைமுறையில் இருக்குன்னு சொல்லலாம். அதாவது கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலே கிட்டத்தட்ட அதிக பேர் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க. இந்த டோர் டெலிவரி நடைமுறைக்கு வந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஸ்கூல் காலேஜ் பசங்க முதற்கொண்டும் டெலிவரி கேட்பாங்கங்க. அதாவது வீட்டுக்கு தெரியாமல் இது வரைக்கும் பைக்கில் போய் ஒயின் ஷாப்பில் இருந்த பசங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் இருந்து வீட்டில் அவங்க அப்பா அம்மா கிட்ட பொய் சொல்லிக்கிட்டே நைட் ஸ்டடி இருக்குது, அதாவது எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குன்னு சொல்லி தனியாக அவங்களோட வீட்டில் போய் இருந்து டோர் டெலிவரிக்கு கால் பண்ணி கூட கேட்டு இந்த மாதிரி நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அதனால் கவர்மெண்ட்டு பார்த்து தான் இதை வந்து அப்ரூவல் கொடுக்கணும். இப்படி கவர்மெண்ட் இதுக்கு அப்ரூவல் கொடுத்தா கூட பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு இதை வந்து அலோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில கட்டுப்பாடு விதித்து தான் அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் ஓரளவாவது நல்லா நடக்கும். இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் மது பழக்கம் கூட கொஞ்சம் அதிகமாகவே ரொம்ப ரொம்ப நெகட்டிவாக போகிறது கூட வாய்ப்பு உண்டு. அதனால் பார்த்து தான் பண்ணணும். கிட்டத்தட்ட ஆப்போசிஷன் பார்ட்டி கூட இதை எதிர்த்துக்கிறாங்க. அதனால் பொறுத்திருந்தான் பார்க்கணும் கவர்மெண்ட் எந்த மாதிரியான அப்ரூவ் கொடுக்குன்னு. பொறுத்திருந்தே பார்ப்போம், நல்லதே நடக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.